முதல் சுற்றின் இறுதியில் 25 பாயிண்டுகள் பெற்று ஆனந்த் முன்னிலையில் உள்ளார். இன்னும் 5 நிமிடங்களில் இரண்டாவது சுற்று துவங்கும்.
யோ, இங்க வாயா. கண்ணுல படமாட்டேன்னு சொல்லி தானே காசு வாங்க. அப்புறம் நீ ஏன் என்ன கையை பிடிச்சு கூப்பிட்டு வர?
அது வந்து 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 வந்து
வாய்க்குள்ளே குட்ஸ் ஓட்டுற என்ன?
என்னப்பா ஜெகதீஷா, இன்னைக்கு கேரம் ஃபைனல்ல சென்னை நவீன் தான் ஜெயிப்போம் போல இருக்கு.
அட எங்கப்பா ஜெயிக்கிறது? அதான் நம்ம செக்ரட்டரி தியாகராஜன் பொண்ணு திவ்யா இருக்குல்ல, அந்த பையனை கையை உடைச்சு ஊருக்கு அனுப்பிச்சிருச்சுல்ல.
ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்?
அட என்னங்க இது, அந்த ஒரிஜினல் கைடே நான் தானே?
ஒரிஜினல் கைடே நீ தானா?
வேணாப்பா, நீ விளையாட வேணாம்.
பரவாயில்லம்மா, விளையாடுறேன். என்னம்மா பேசுறீங்க? நவீன் கண்டிப்பா ஜெயிப்பான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ போடா.
மச்சான், சிந்தாரிப்பேட்டையில் விளையாடி ஜெயிச்ச தெரியுமா? அதோட அதெல்லாம் பெரிய மேட்ச், நீ விளையாடுறா.
நவீன், நம்ம துரோகம் பண்ணி திருப்பி அனுப்பிச்சாங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம ஜெயிக்காம போக கூடாது.
இரண்டாவது சுற்று ஆரம்பமாகிறது.
மச்சான்,
நீ போ.
டேய் போடா, ஜெயிப்படா, போடா.
நீ தைரியமா
ஏமா முறைச்சுக்கிட்டே இருக்கீங்க? ஆட்டத்தை பாருங்க.
இரண்டாவது சுற்றின் இறுதியில் 25-18 என்ற பாயிண்டில் நவீன் வெற்றி பெற்று போட்டியை சமன் செய்துள்ளார். மூன்றாவது சுற்று மிகவும் முக்கியமானதாகும்.
ஜெயிச்ச உடனே நரம்போடே ஒருத்தன் நடமாடிட்டு இருக்கான் பாரு, அவன் உடம்புல இருக்க ஒவ்வொரு நரமே உருவண்டா நவீன.
ஆமாடா, அன்னைக்கு நிர்வாண பூஜைன்னு எங்களை கூப்பிட்டு போய்
அதை ஏன்டா ஞாபகப்படுத்துற? சும்மா இருடா.
மூன்றாவது சுற்று ஆரம்பமாகிறது.
போடா, நீ தான் ஜெயிப்ப, போ.
சுற்றில் நவீன் வெற்றி பெற்று இன்டர் டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன் ஆகிறார். இன்று மாவட்டங்களுக்கிடையே நடைபெற்ற கேரம் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த நவீன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
வெற்றி பெற்ற நவீன் அவர்களுக்கு பரிசு தொகை 50,000க்கான செக்கினை எங்கள் மதிப்பிற்குரிய செக்ரட்டரி தியாகராஜன் அவர்கள் வழங்குவார். அதற்கு முன்பாக அவர் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
Good evening everybody. இங்க நடந்த இன்டர் டிஸ்ட்ரிக்ட் கேரம் காம்படிஷன்ல நவீன் ஜெயிப்பாருங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருந்தது. இன்னைக்கு அதை ப்ரூவ் பண்ணிட்டார். அவருக்கு என் வாழ்த்துக்கள். லாஸ்ட் இயர் என் மகன் ஆனந்த் தான் இந்த டோர்னமெண்டோட சாம்பியன். இந்த தடவை அவர் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அவர் ஒரு வெரி டேலண்டட் பிளேயர் கிட்ட தான் தோல்வி அடைஞ்சிருக்காரு. I am very proud to present this cheque to Mr. Naveen.
இந்த விழாவின் நாயகன் நவீன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு மட்டும் நன்றி சொல்ல மாட்டேன். ஏன்னா ஜெயிச்சது நான் இல்லை, அவர் தான். எனக்குள்ளே இருக்கிறதே அவர் தான். அவருக்கே எப்படி நான் நன்றி சொல்ல முடியும்? எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் இன்னொருத்தருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது யாருன்னா திவ்யா மேடம் தான். ஆனந்தும் நல்ல பேர் தான். அடுத்த முறை அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் நன்றி.
இந்த விழாவுக்கு வருகை புரிந்து எங்களை சிறப்பித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நினைச்ச மாதிரியே ஜெயிச்சிட்டான்டா.
யார் அவன்? ஃப்ரெண்டா?
என் அண்ணன்டா.
Naveen, extremely sorry.
தப்பா நினைக்காதீங்க. தோத்துட்டு திரும்பி போகலாம், ஆனால் ஏமாந்து திரும்பி போகக்கூடாது. அதான் வந்து விளையாடினேன்.